ஹாய், ஹலோ, வணக்கம் தூத்துக்குடி மக்களை. நம்ம தூத்துக்குடி கேடிசி நகர் ஹவுசிங் போர்டில் நல்ல டபுள் பெட்ரூமோட வடக்க பார்த்த வாசல் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், நல்ல வீடு, நல்லா அருமையாக இருக்கும். பார்த்தவொடனே பிடிக்குங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 55 ரூபாய்க்கு வீடு இருந்தால் சொல்லுங்கள், ஒரு 50 ரூபாய்க்கு வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னுங்க. நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த வீடு பிடிக்குங்க. அருமையான வீடு பாருங்கள். பேசஸான ஹாலுங்க இது. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பேசஸ் விட்டு நல்லா கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். பார்த்தோன்னே பிடிக்குங்க நமக்கு. பாருங்கள், டிவியோட கபோர்டு ஒர்க்கு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கா. பார்த்தோன்னே வீடு பிடிக்கும். நம்ம அப்படியே வந்து குடியேறலாங்க. டபுள் பெட்ரூமு, ஃபால் சீலிங்லாம் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. அதுவுமே நல்லா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க பெட்ரூமு. அது எல்லாமே கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. பாருங்கள், கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் இது. நம்ம வாங்கி அப்படியே வந்து பால் காய்ச்சி குடியேறிக்கலாம். அந்த மாதிரி தான் வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா அருமையாக டிசைனிங் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கெலாம் ஜம்முன்னு இருக்குங்க. பார்த்தாலே பிடிக்கும். அந்தளவுக்கு வீடு அருமையாக வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள், செகண்ட் பெட்ரூம் பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளான பெட்ரூம் தாங்க. அட்டாச் பாத்ரூமோட இருக்கு. நம்ம தூத்துக்குடியில் வீடு நிலம் வாங்கணும் விற்கணும்னா நம்ம THOOTHUKUDI SRI KARUPPASAMY REAL ESTATE contact பண்ணுங்கள். பாருங்கள், வெஸ்டர்ன் டாய்லெட் இது. இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. பாருங்கள், உங்களுக்கு பெட்ரூம் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா அருமையான வீடுங்க. வடக்க பார்த்த வாசல் உள்ள வீடு. விலை பார்த்தீங்கன்னா 55 ரூபா தான். கபோர்டு ஒர்க்கு, நம்ம கிச்சன் கபோர்டு ஒர்க்கெலாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நம்ம அப்படியே வந்து குடியேறிக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள் cupboard work. Cupboard work designing பார்த்தாலும் நமக்கு பிடிக்கும். அந்த மாதிரி கலர் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. இது பின்னாடி உங்களுக்கு சின்ன பேசஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. அதேமாதிரி நம்ம தூத்துக்குடியில் வீடு நிலம் வாங்கணும் விற்கணும்னா நம்ம ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.